எஸ்டர்டே மார்னிங் ஃபோர் லெவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் நைன் தேர்ட்டி ஹவர்ஸ் ஒன் ஜிந்தா லக்ஷ்மணா ராவ் ரிசைடிங் ஜிஎம்சி பாலயோகி நகர் கேம் டூ ஏன்எம்பிஎஸ் அண்டு கேவ்ய கம்ப்ளைண்ட் அண்டு இன்ஃபார்ம் தட் ஹர் டாக்டர் பெம்மாடி தீனா அலியாஸ் திவ்யா ஏஜ் டொண்ட்டி சிக்ஸ் இயர் வாஸ் பவுண்டர் அன்கான்சியஸ் வித் ப்ளீடிங் இன்ஜுரி in her uh, rented house at jinda street yana immediately she was taken to gh the doctor uh, after a medical checkup doctor declared as brought dead uh, she suspecting that uh, her son in law uh, maybe uh, murdered her due to family dispute based on complaint ஏ மர்டர் கேஸ் வாஸ் ரிஜிஸ்டர்டு இன் ஏன்எம்பிஎஸ் அண்டு இன்வெஸ்டிகேட்டிங் இம்மிடியேட்லி கிரீம் டீம் ஃபாம் ஃபார்ம்ஸ் வாஸ் ஃபார்ம்டு அண்டர் தி ஹெட் ஆஃப் எஸ்ஹெச்ஓ ஏன் எம்பிஎஸ் மிஸ்டர் புனிதராஜ் அண்ட் கட்டா சுப்பர்ராஜ் த அக்கீஸ்ட் வாஸ் சரிச்சுடு அண்டு அரெஸ்டு வித்தின் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அட் ஆந்திர பிரதேஷ் நியர் என்ன வருது தேவி ஆந்திர பிரதேஷ் நவ் இந்த இன்வெஸ்டிகேஷன் இஸ் கோயிங் ஆன் நவ் இஸ் கோயிங் டு ப்ரொடியூஸ் ஜுடிஷியல் கஸ்டடி டிஸ்பூட் சில பதி ஃபேமிலி டிஸ்பியூட் தேர் இஸ் சம் அதர் ரீசன் இட் வில் நாட் டு டிஸ்க்ளோஸ் த ஃபேமிலி மேட்டர் ஃப்ரீக்வெண்ட்லி ஈ இஸ் நாட் கோயிங் டு எனி ஒர்க்கு இஸ் யூ ஆல்வேஸ் யூஸ் ட்ரிங்கிங் ஒன்லி நாட் டூயிங் எனி ஒர்க்கு She is, um, he is um, harassing her um, wife for um, giving money for drinking purpose. So, uh, her wife uh, filed a divorce case in the um, Honorable uh, Court, which, which is a pending. Uh, I think uh, 10 to 2025 she filed a case. Uh, this is a bending divorce. In the meantime, yesterday he went to her house. ஃபைட்டிங் வித் கென் கோரல் டெவலப்டு ஃபைனலி ஹி மர்டர் கஸ் வித் ஸ்ட்ராங்லேஸ் பை யூஸிங் ஹேண்ட் அண்ட் ஆல்சோ பீட்டிங் வித் தாண்ட்ஸ் தென் ஸ்ட்ராங்லேட்டெட் ஹர் வைஃப் தென் மர்டர் கேன் த மர்டர் ஹேப்பன்